அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam Vaanga channel. So நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இதுதான். புது சேனல் ஆரம்பித்து மதுரையை சுற்றலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முதல் வீடியோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு தான் போயிட்டுருக்கோம். மதுரை அலங்காநல்லூரிலிருந்து கீழக்கரைன்ற ஒரு கிராமம் இது. அலங்காநல்லூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கீழக்கரை கிராமம். இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் இது வந்து புது மைதானம். பழசு வந்து பார்த்திங்கன்னா அலங்காநல்லூர் ஊருக்குள்ளேயே வந்து இருக்குது. இது வந்து 44 கோடி செலவில் 66 ஏக்கரில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து அமைச்சிருக்காங்க. 2024 ஜனவரி மாதம் வந்து அப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் வந்து இதை திறந்திருக்கு. 44 கோடி செலவில் அவ்வளோ அருமையாக வந்து இந்த ஸ்டேடியம் வந்து இருக்குது. 5000 நபர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ஸ்டேடியம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த ஸ்டேடியம் கட்டியிருக்க இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஒரு பசுமை நிறைந்த இடம் கூட சொல்லலாம். ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மைதானத்திற்கு வெளிப்புற தோற்றத்தை ஃபுல்லாமே வந்து காமிச்சிருப்பாங்க. பட் நம்ம இப்போ மைதானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இதுக்கு உள்ள ஒரு மியூசியம் மாதிரி வந்து வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அது உள்ள வீடியோ எடுக்க வந்து அனுமதி கிடையாது. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே உங்களோட காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் அதில் உங்கள் பேரையும் உங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அந்த மியூசியத்துக்குள்ளே நீங்கள் போகலாம். அந்த மியூசியத்துக்குள்ளே அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 66 ஏக்கரில் அவ்வளோ அருமையாக வந்து நல்லா வந்து அமைச்சிருக்காங்க அந்த மைதானம். இரவு வேளையில் ஒரு சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதாவது 6 to 7, 5 to 6 அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அரசாங்கமே வந்து நடத்துகிறதா வந்து சொல்கிறாங்க. நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள். உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு மாட்டு வண்டி இருக்குது. தமிழ் பாரம்பரியத்தை வந்து அப்படியே வந்து வச்சுருக்காங்க. ஜல்லிக்கட்டு மைதானம் அப்படின்றது அடையாளத்துக்காகவே காளை வந்து அடக்கிற மாதிரி ஒரு சிலை ஃப்ரண்ட்டில் வந்து இருக்குது. ஸோ பக்கத்துலேயே வந்து பெரிய ஒரு மலை இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரி ஆனோன்னா அந்த வாடிவாசல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அற்புதமாக இருக்குது. இதுதான் அந்த ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இதுதான் அந்த மியூசியம். இது ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும். அந்த காலத்தில் எவ்வளோ மாடுகள் வந்து அடக்கப்பட்டது, அவங்களுக்கு வந்து பரிசு வழங்கியது, அந்த காளைகளோட பேர், எந்த வருஷம் வந்து ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஹிஸ்ட்ரி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உள்ளே எல்லாமே ஏசி செமையாக இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது ஏரியா. உள்ள எல்லாமே ஏசி வச்சு வந்து அமைச்சிருக்காங்க. காளைகளோட வகைகளையும் அதோட வரலாறுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல்லாமே இந்த மியூசியத்தில் ஃபுல்லாமே வந்து அவ்வளோ அருமையாக வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க.
ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு தேட்டர் மாதிரியுமே வந்து உள்ளே இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து சும்மா ஒரு உங்களுக்கு நான் வேகமாக வீடியோ எடுத்ததுனால மேக்ஸிமம் வந்து தெரியாது. நீங்கள் நேரடியாக போய் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. நிறையா வந்து சொல்லியிருக்காங்க, காளைகளை பற்றி நிறையா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கே தெரியும், இந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பட் நேரில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ அருமையாக இருக்குது. கீழடிலாம் பற்றி நிறையா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்றுமே எங்களுக்கு தேவை. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரையை பற்றி நிறைய தகவல்கள் வந்து நம்ம வந்து சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். நன்றி.